பகல் நேரத்தில் தஞ்சாவூர் வழியாக திருச்சியிலிருந்து சென்னை தாம்பரத்துக்கு சிறப்பு ரயில்களை ஏப்ரல் மாதம் முழுவதும் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதுவும் பகல் நேர பயணத்திற்கு உகந்த ரயில் பெட்டிகளுடன் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதே போலவே ஆபரேஷனல் ரீசன்ஸ் காரணமாக நிறுத்தப்பட்ட ஹூப்ளி ராமேஸ்வரம் சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ஈரோடு சாம்பல்பூர் சிறப்பு ரயில் சேவை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு தாம்பரம் திருச்சிராப்பள்ளி இடையே சிறப்பு ரயில்களை இயக்க போவதாக தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்கள் தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. ஜனவரி மாதத்திற்கு முன்பு வரை இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. பிறகு கும்பமேளாவின் காரணமாக நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஜன்சதாப்தி ரயிலின் பழைய பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்ட நிலையில் இந்த சிறப்பு ரயில் மீண்டும் தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது. முதற்கட்டமாக வாரத்தில் மூன்று நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயிலை இயக்க இருக்கிறாங்க. Train number zero six one nine zero zero six one nine one Tiruchirappalli Tambaram Tiruchirappalli special April நான்காம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பனிரெண்டு நாட்களுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. அதன்படி ஏப்ரல் மாதம் முழுவதும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் தஞ்சாவூரிலிருந்து ஆறு இருபத்தி ஆறுக்கும் மயிலாடுதுறையில் ஏழு முப்பதற்கும் விழுப்புரத்தில் பத்து ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்துக்கு அன்றைய தினம் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்தும் அதே நாட்களான வெள்ளி, சனி, ஞாயிறுகள் தான் இயக்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த ரயில் முழுவதும் பகல் நேர ரயிலாக இயக்கப்படுகின்றது. இந்த ரயில் துவங்கும் இடத்திற்கு அன்றைய தினம் முடிவதற்குள் மீண்டும் வந்து சேர்ந்துவிடும். தாம்பரத்திலிருந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்தில் புறப்படும் சிறப்பு ரயில் விழுப்புரத்தில் ஐந்து ஐம்பதற்கும் மயிலாடுதுறையில் ஏழு ஐம்பத்தி இரண்டிற்கும் தஞ்சாவூரில் ஒன்பது பதினைந்து மணிக்கும் என புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பத்து நாற்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி சேர் கார், பத்து நான் ஏசி சேர் கார், ஆறு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை எட்டு மணிக்கு துவங்கும். இந்த ரயிலில் அன்ரிசர்வ் பெட்டிகளின் எண்ணிக்கையானது ஆறு பிளஸ் இரண்டு, அதாவது எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக எட்டு பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. அது போக பத்து நார்மல் சேர் கார் கோச்சஸும் ரெண்டு ஏசி சேர் கார் கோச்சஸ் கொடுத்திருக்காங்க. எனவே இந்த கோடை காலத்தில் சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே நிர்வாக காரணங்களுக்காக ஆறு வாரங்களுக்கு ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வந்த வாராந்திர சிறப்பு ரயிலை ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருந்த நிலையில் தற்போது மூன்று வாரங்களுக்கு மீண்டும் இயக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. மூன்று வாரங்களுக்கு மட்டுமே ரத்து செய்யப்பட உள்ளது. அதன்படி ஹூப்ளியிலிருந்து மார்ச் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, ஏப்ரல் ஐந்து ஆகிய மூன்று சனிக்கிழமைகளில் புறப்பட்டு ராமநாதபுரம் நோக்கி வரக்கூடிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே வேளையில் ஹூப்ளியிலிருந்து ஏப்ரல் பனிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று சனிக்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் வழக்கம் போல ஹூப்ளியில் புறப்பட்டு ராமநாதபுரத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. வழக்கம் போல காலை ஆறு ஐம்பது மணிக்கு ஹூப்ளியில் புறப்படும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து மார்ச் இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் ஏப்ரல் ஆறு ஆகிய மூன்று ஞாயிற்றுக்கிழமைகளில் புறப்பட வேண்டிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
அதே நேரத்தில் ஏப்ரல் பதிமூன்று, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ராமநாதபுரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் வழக்கம் போல இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. தற்போது இந்த சிறப்பு ரயில் ஹூப்ளி ராமநாதபுரம் மற்றும் ராமநாதபுரம் ஹூப்ளி இடையே இயக்கப்படுகின்றது. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே இயக்கப்படுவது கிடையாது. சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றிகரமாக இயக்கப்பட்டு வரும் இந்த ரயில் ஒரு ஆறு வாரங்களுக்கு ரத்து செய்வதாக இப்போது அறிவிச்சிருந்தாங்க. அதையும் தற்போது மூன்று வாரங்களாக குறைச்சிருக்கிறாங்க. மூன்று வாரங்களுக்கு மட்டும் இந்த ரயில் இயக்கப்படாது. அதாவது மார்ச் இறுதி துவங்கி ஏப்ரல் முதல் வாரம் வரை மட்டும் இயங்காது. மீண்டும் ஏப்ரல் இரண்டாவது வாரத்திலிருந்து தனது பயணத்தை வழக்கம் போல இயங்கும். இந்த ரயில் ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதற்கான முன்பதிவுகள் ஒவ்வொரு அறுபது நாட்களுக்கு முன்பாகவும் ஒவ்வொரு வாரத்திலும் துவங்கப்படும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே ஈரோடு சாம்பல்பூர் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையை ஏப்ரல் மாதம் முழுவதும் நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero eight three one one zero eight three one two Sambalpur Erode Sambalpur special. இந்த சிறப்பு ரயில் சேவை புதன்கிழமைகளில் சாம்பல்பூரிலிருந்தும் வெள்ளிக்கிழமைகளில் ஈரோடிலிருந்தும் இயக்கப்படுகின்றது. அதன்படி நாளை மார்ச் பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு சாம்பல்பூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் வியாழக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு ஈரோட்டிற்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ஈரோட்டிலிருந்து மார்ச் பதினான்காம் தேதியிலிருந்து மே இரண்டாம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஈரோட்டில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சனிக்கிழமை இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு சாம்பல்பூருக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், ஒரு பேண்ட்ரி கார், இரண்டு எஸ்எல்ஆர்இ சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகள் இருக்கின்றது. பேண்ட்ரி கார் க்ளோஸ்டு கண்டிஷன்ல இருக்கும். இந்த சிறப்பு ரயில் சாம்பல்பூரிலிருந்து தித்லகர், ராயகடா, விஜயநகரம், துவாடா, விஜயவாடா, தெனாலி, நெல்லூர், கூடூர், பெரம்பூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக ஈரோடுக்கு இயக்கப்படுகின்றது. இதற்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.